இன்று ஒரு தகவல் நிகழ்வில் மூன்று முத்தான தகவல்களை காண இருக்கிறோம். தேனி மாவட்டம் எத்தனையோ திறமையாளர்களை பெற்றெடுத்துள்ளது. அதில் ஒரு திறமையாளர் இந்திய கலைத்துறைக்கு தேனி மாவட்டம் தந்திட்ட கலைராஜா இயக்குனர் இமயம் பத்மஸ்ரீ பாரதி ராஜா பிறந்த தினம் இன்று ஜூலை 17. நகரங்களை காட்டியே திரைப்படங்கள் வந்து கொண்டிருந்த போது கேமராவை கிராமத்தின் வழியே படம் எடுத்து சாதித்தவர் பாரதி ராஜா. தேனி மாவட்டம் ஈன்றெடுத்த திறமையாளர்கள் பாரதி ராஜா, இசைஞானி, இளையராஜா, வைரமுத்து மூவரும் இணைந்து அமைந்த திரைப்படங்கள் முத்தானவை. பாரதி ராஜா தேனிக்கு அருகாமையில் உள்ள அல்லி நகரத்தில் பாரதி ராஜா தேனி மாவட்டத்தில் அமைந்துள்ள அல்லி நகரத்தில் பெரிய மாயன் என்பவருக்கும் கருத்தம்மாள் என்பவருக்கும் மகனாக பிறந்தார். இவரின் இயற்பெயர் சின்னச்சாமி. இவர் அந்நாட்களில் 16 வயதினிலே என்ற படத்தை எடுத்து மிகவும் புகழடைந்தார். அவர் பெற்ற விருதுகள் 2004ஆம் ஆண்டிற்கான இந்திய அரசிடமிருந்து பத்மஸ்ரீ விருதினை பெற்றுள்ளார். தேசிய திரைப்பட விருது அவர் இயக்கிய சீதா கொகா சிலுக்கா என்ற தெலுங்கு திரைப்படத்திற்கு 1982இல் தேசிய விருதினை பெற்றார். 1986இல் முதல் மரியாதை திரைப்படத்திற்கு தேசிய விருதை பெற்றார். 1988இல் வேதம் புதிது என்ற திரைப்படத்திற்காக தேசிய விருதை பெற்றார். 1995இல் அவரின் தாயின் பெயரில் எடுத்த ஒரு திரைப்படம் கருத்தம்மாவிற்கு தேசிய விருதினை பெற்றார். 1996இல் அந்தி மந்தாரை என்னும் திரைப்படத்திற்கு தேசிய விருதை பெற்றார். 2001இல் கடல் பூக்கள் என்ற திரைப்படத்திற்காக தேசிய விருதினை பெற்றார். இவர் பெற்ற பிலிம்பேர் விருதுகள் 4, தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதுகள் 5, நந்தி விருது 1, தென்னிந்திய திரைப்பட தொழில்நுட்ப வல்லுநர்கள் கல்லுக்குள் ஈரம் படத்துக்காக சிறந்த தொழில்நுட்ப விருதினை தந்தார்கள். சத்யபாமா பல்கலைக்கழகத்தில் கௌரவ டாக்டர் பட்டத்தை 2005இல் பெற்றார். இத்தகைய சிறப்புகள் வாய்ந்த தேனி மாவட்டத்தில் கண்டெடுத்த, தேனி மாவட்டம் ஈன்றெடுத்த ஒரு திறமையாளர் இயக்குனர் இமயம் பத்மஸ்ரீ டாக்டர் பாரதிராஜா அவர்களை ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, போடி ஒன்றியம், தேனி மாவட்டம் அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம்.
இன்று ஒரு தகவல் நிகழ்வில் மூன்றாவது தகவல். 1918 டைட்டானிக் கப்பலிலிருந்து 705 பேரை காப்பாற்றிய கர்பாத்தியா என்ற கப்பல் அயர்லாந்துக்கு அருகில் மூழ்கடிக்கப்பட்டதில் டைட்டானிக் கப்பலில் காப்பாற்றப்பட்ட அந்த 5 பேர் உயிரிழந்த நாள் ஜூலை 17. 1918இல் டைட்டானிக் கப்பல் பனிப்பாறையில் மோதி விபத்துக்கு உள்ளானது. அந்த கப்பலில் இருந்து 705 பேரை காப்பாற்றிய கர்பாத்தியா என்ற கப்பல் அயர்லாந்துக்கு அருகில் மூழ்கடிக்கப்பட்டதில் 5 பேர் உயிரிழந்தனர். அதோடு 1755இல் இந்தியாவை ஆட்சி செய்த கிழக்கிந்திய கம்பெனிக்கு சொந்தமான டொடிங்டன் என்ற கப்பல் இங்கிலாந்தில் இருந்து திரும்பும் வழியில் பல பெரு மதிப்பிற்கு உரிய தங்க நாணயங்களை கொண்ட அந்த கப்பல் கடலில் மூழ்கியது. டைட்டானிக் கப்பலை காப்பாற்றிய அந்த கர்பாத்தியா கப்பலும் கிழக்கிந்திய கம்பெனியின் பிரிட்டிஷ் இங்கிலாந்தின் கிழக்கிந்திய கம்பெனிக்கு சொந்தமான கப்பல் டொடிங்டன் ஆகிய இரு கப்பல்களும் கடலில் மூழ்கின. அந்த நாள் ஜூலை 17 இன்று. இன்று ஒரு தகவல் நிகழ்வை வழங்கியோர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, வலையபட்டி, போடி ஒன்றியம், தேனி மாவட்டம். நன்றி, வணக்கம்.